வணக்கம், welcome to Maya's Kitchen. Daily நம்ம பார்த்து பார்த்து சமைச்சாலும் இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஒரு ரெசிபி செய்யும் போது தாங்க நம்மளுக்கு பாராட்டே கிடைக்குது. கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கிராம்பு, பட்டை, ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம், மிளகு போட்டு பொரிய வச்சுக்கோங்க. இதோடவே அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா நல்லா வெள்ளையாக கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், முழு முந்திரி பருப்பாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு முந்திரி பருப்பு இதோட சேர்க்குறேன். வெங்காயம் கலர் மாற வேண்டாம், கண்ணாடி பதம் வரையுமே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதே பேனில் கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி கட் பண்ண வெந்தயக்கீரை சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு கப் பட்டாணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்தளவு வதங்கினதுக்கப்புறமா கிரேவி பண்ண ஆரம்பிக்கலாம். இங்கே ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சோம்பு போட்டு பொரிய வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சிருக்க வெங்காய விழுது, வதக்கி வச்சிருக்க பட்டாணி, கூடவே ஒரு கப் தண்ணி, தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் கரம் மசால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிச்சு வரட்டும். இந்தளவு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கால் கப் காய்ச்சி ஆற வச்சிருக்க பால் சேர்த்து அதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து கலந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா ஒரு கப் பாலை அரை கப் வர அளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சி அதை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மேத்தி மட்டர் மலாய் ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.